தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஹதே சமதே அர் ரஹீமே, அனைத்தும் உனது அருள் கொடையே, ஆதியும் அந்தமும் இல்லாதோனே, அடியேன் உந்தன் அடைக்கலமே, வணக்கமும் வாழ்வும் உந்தனுக்கே, வழுவாது எம்மை காத்தருள்வாய் என்று அந்த ஓர் இறையை வேண்டியவனாக, சிறப்புமிக்க இந்த நல்ல நிகழ்ச்சியினுடைய தலைவர் அவர்களே, வருகை தந்து வாழ்த்துரையும் சிறப்புரையும் வழங்க இருக்கின்ற மார்க்க ஞானம் பெற்ற ஆலிம் பெருமக்களே, வருகை தந்திருக்கக்கூடிய உலமாக்களே, பெரியோர்களே, பாசத்திற்குரிய தாய்மார்களே, பட்டம் பெற இருக்கின்ற பாசத்துக்குரிய சகோதரிகளே, நம் அனைவர்கள் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் எப்பொழுதும் உண்டாகட்டுமாக என்ற நல்ல ஒரு இறை பிரார்த்தனையோடு, உலக கல்வி உடைய ஆதிக்கம் நிறைந்து காணப்படுகின்ற இந்த கால சூழலிலே மறுமையினுடைய வெற்றி என்பது மார்க்கத்தை புரிந்து அதன் வழியிலே நடந்தால் மட்டும்தான் மறுமையினுடைய வாழ்வின் வெற்றி நிச்சயம் என்ற உன்னதமான இலக்கோடு, உயர்வான எண்ணத்தோடு, நல்ல சிந்தனைகளோடு இந்த துறையை தேர்வு செய்து இதிலே படித்து இன்றைக்கு ஆலிமா சாஹிலி சாலிஹியாக்களாக சாதியாக்களாக பட்டம் பெறுகின்ற மூன்று சகோதரிகளையும் நான் சார்ந்து வாழ்கின்ற திருவிதாங்கோடு ஷேக் நூருத்தீன் ஒலியுல்லா முஸ்லிம் முஹல்லத்தின் சார்பாக மனமாற உள மகிழ்வோடு உங்களை எல்லாம் வாழ்த்துகின்றேன், வரவேற்கின்றேன். மார்க்க கல்வி என்பது ஒவ்வொருவரும் மீதும் கட்டாய கடமை என்று சொன்னார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். மார்க்கத்தை தேடும் வழியில் ஒருவர் நடப்பாரையானால் அவருக்கு சுவனம் செல்கின்ற பாதையை அல்லாஹ் லேசாக்குகின்றான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்.
அப்படிப்பட்ட மார்க்க கல்வி நீங்கள் கற்றிருக்கிறீர்கள். அல்லாஹ்வினுடைய நேசத்துக்குரியவர்கள். காரணம், எல்லோருக்கும் இந்த வாய்ப்பு கிடைப்பதில்லை. கிடைத்த வாய்ப்பை வாழ்க்கையிலே சரியாக பயன்படுத்தி ஆலிமாக்களாக இறை உதவியால் நீங்கள் பட்டம் பெற இருக்கின்றீர்கள். அல்ஹம்துலில்லாஹ், நான் வாழ்த்துகின்றேன். அன்பான சகோதரர்களே, மார்க்க ஞானம் இருந்தால் மட்டும்தான் மறுமையினுடைய வெற்றி நிச்சயம். இன்றைக்கு சமூகத்திலே நடக்கின்ற அநியாயங்களும் அட்டூழியங்களும் இன்றைக்கு நிகரில்லாமல் நடந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் பெண்களுடைய நிலை நாம் பார்க்கின்ற பொழுது சமூகத்திலே பெண்களுடைய நிலை மிகவும் அகலபாதாளத்திலே சென்று கொண்டிருக்கிறது. அந்த சூழ்நிலையிலே நீங்கள் இன்றைக்கு ஆலிமாக்களாக பட்டம் பெறுகின்றீர்கள். இன்றைக்கு பெண்களுடைய உடையாக இருந்தாலும் கியாமத்து நாளுடைய அறிகுறி என்று சொன்னார்கள். பெண்கள் ஆடை அணிந்தும் ஆடை இல்லாமல் இருப்பார்கள் என்று சொன்னார்கள். அந்த ஒரு சூழ்நிலை இன்றைக்கு நாட்டிலே நிலவு கொண்டுதானே இருக்கிறது. இறுக்கமான ஆடைகளை அணிந்து அலங்காரமாக தெருவீதிகளிலே நடப்பதை நாம் பார்க்கின்றோம். இந்த சூழ்நிலையிலே நீங்கள் ஆலிமாக்களாக பட்டம் பெறுகின்றீர்கள். உங்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பும் கடமையும் உங்களுக்கு இருக்கிறது. கல்வி என்பது ஒவ்வொருவரும் கற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாய கடமை. சமுதாயத்திலே நம்முடைய மார்க்கம் கட்டாயமாக்கி இருக்கிறது கல்வியை. கல்வி இல்லாதவன் கண்ணில்லாதவனை போன்று. ஆனால் மறுமையினுடைய வெற்றி வேண்டும் என்று சொன்னால் அது மார்க்க கல்வியிலே தான் இருக்கிறது. அந்த மார்க்க கல்வியை நாம் கற்று இந்த சமூகத்திற்கு ஹிக்மத்து செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மெரிய மிகப்பெரிய பொறுப்பு இன்றைக்கு ஆலிமாக்களாக பட்டம் பெறுகின்ற உங்களுக்கு இருக்கிறது அன்பு சகோதரிகளே. ஆகவே இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய கொடுமைகளையும் சமுதாயத்தில் நடைபெறுகின்ற நடைமுறைகளுக்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தமில்லை என்று சொன்னால் அதை நம்முடைய கல்வியின் மூலம் இந்த சமூகத்திற்கு எடுத்துச் சொல்லக்கூடிய பெரிய பொறுப்பு உங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் இந்த சமூகத்திற்கு தொடர்ந்து பணியாற்றிட வேண்டும். ஆலிமாக்களாக பட்டம் பெற்று விட்டோம் என்று இருந்து விடாமல், ஏனென்று சொன்னால் கல்வியிலே சிறந்த கல்வி எது? தான் கற்ற மார்க்க கல்வியை தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுப்பதுதான் கல்வியிலே சிறந்தது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதற்கு ஒரு சரித்திர நிகழ்வுகள் கூட இருக்கிறது. மஸ்ஜித் நபவியிலே பெருமானார் வருகின்ற பொழுது இரண்டு குழுக்களாக இருந்தார்கள். அதில் ஒரு குழுவினர் துஆ செய்து கொண்டிருந்தார்கள், மற்றொரு குழுவினர் தாம் கற்றதை பிறருக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருந்தார்கள். அந்த சபையிலே பெருமானார் அமர்ந்தார்கள். நானும் ஒரு ஆசிரியனாக இந்த உலகத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளேன் என்று சொல்லி அந்த சபையிலே அமர்ந்தார்கள். ஆகவே நீங்கள் கற்ற கல்வி ஏதோ ஒதுக்கமாக வைத்து விடாமல், நாம் பேருக்கு பின்னால் ஆலிமாக்கள் என்று பட்டம் போடுவதற்கு இல்லாமல் நீங்கள் கற்ற கல்வி இந்த சமூகத்திற்கு பயனளிக்க வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே வேண்டி எனக்கு நல்லதொரு வாய்ப்பளித்த இந்த நிர்வாகத்திற்கு நன்றி கூறி அமைகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
அல்ஹம்துலில்லாஹ், சிரமம் பாராமல் இதுவரைக்கும் வந்து நல்லதொரு வாழ்த்துரை வழங்கிய அருமை அண்ணன் அவர்களுக்கு ஜஸாக்குமுல்லாஹ். அல்லாஹு அவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் மார்க்கத்திற்காக வேண்டி ஹிதமத்து செய்யக்கூடிய பாக்கியத்தையும் கொடுத்தருள் புரிவானாக. அற்புதமான ஒரு மஜ்லிஸ் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எல்லோரும் இங்கு வந்திருக்கக்கூடிய எல்லோரும் சான்றோர்கள், உயர்ந்த எண்ணங்கள் கொண்டவர்கள் என்றாலும் நம்முடைய ஜமாஅத்தினுடைய தலைவர், செயலாளர் உட்பட நிர்வாக பெருமக்கள் தயவு கூர்ந்து மேடையில் வந்து அமர்ந்து இந்த மேடையை அலங்கரிக்குமாறு உங்களை பாசத்தோடு வேண்டுகின்றோம். ஏற்கனவே அலங்கரித்திருந்தீர்கள். இனியும் நடக்கக்கூடிய நிகழ்வுகளில் உங்களுடைய சாட்சியம் தேவை.